Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு விருதுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசு விருதுகள், தமிழ்நாடு அரசு விருதுகள் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு விருதுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒவ்வொரு இதுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. அது என்னென்ன டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யாருக்கு அந்த விருது கொடுத்தா அது எப்படி ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐயன் திருவள்ளுவர் விருது எப்படின்னு பாருங்கள். ஐயன் திருவள்ளுவர் விருது யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா தவத்திரு பாலமுருகனடி சுவாமி. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளுவரை நம்ம சாமி மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். எப்படின்னு பாருங்கள், திருவள்ளுவரை பார்த்தீங்கன்னா இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி மாதிரி தான் வச்சு நம்ம கும்பிட்டுருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்கள், பேரறிஞர் அண்ணா விருது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள், பேரறிஞர் அண்ணா விருது பத்தமடை பரமசிவம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை நான் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, அண்ணா பார்த்தீங்கன்னா பத்தலை, அதாவது எப்படின்னா ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உனக்கு ஏதாவது ஒன்று அப்பா வாங்கிட்டு வந்தாருன்னா அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு கொடுக்காமையே பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா பாதி மேக்ஸிமம் சாப்பிட்ருவான். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா தம்பி கொடுக்காம அது சாப்பிட்றான், தம்பி பார்த்தீங்கன்னா பத்தலை அப்படின்னு சொல்கிறான், அது ரொம்ப கம்மியாக இருக்கா பத்தாமல் கொடுக்குறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அண்ணானா பத்த பத்தமடை பரமசிவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் விருது. காமராஜர் விருது யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பலராமன். எப்படின்னு பாருங்கள், பெருந்தலைவர் காமராஜர் விருது பார்த்தீங்கன்னா பலராமன். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சொல்லுவோம், ராமன் சீதை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா ராமன் சீதை மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமராஜர் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்காவே இறந்துருப்பார். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராமன் சீதைனா ராம காமராஜர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னு பாருங்கள், ராமன் சீதை பார்த்தீங்கன்னா ராமன் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவி தான் அப்படி சொல்லி க இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமராஜரும் பார்த்தீங்கன்னா தன்னோட நாடு தான் எனக்கு முன்னே முன்னாடி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்காமே இறந்துருப்பார். அப்போனா ராமன்னா பார்த்தீங்கன்னா ராஜார் காமராஜர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மகாகவி பாரதியார் விருது பார்த்தீங்கன்னா கவிஞர் பாலபாரதி பழனி பாரதி. எப்படின்னா பாருங்கள், பாரதியார் விருது பழனி பாரதி. இதுலேயே பார்த்தீங்கன்னா பாரதி பாரதின்னு இருக்குது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாவேந்தர் பாரதிதாசன் விருது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா எழுச்சி கவிஞர் முத்தரசு. எப்படி பாருங்கள், பாரதிதாசன் விருது யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா முத்தரசு. நோட் பண்ணிக்கிங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, பாரதிதாசனோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா முத்து முத்தாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட கவிதைகள் பார்த்தீங்கன்னா முத்து முத்தாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. எப்படின்னு பாருங்கள், திருவிக்கா விருது யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜெயசீல ஸ்டீபன். எப்படி பாருங்கள், திருவிக்கா விருது ஜெயசீல ஸ்டீஃபன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, டிஃபன் சாப்பிடாம ரொம்ப வீக்காக இருக்கான். எப்படின்னு பாருங்கள், ரொம்ப ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் டிஃபன் சாப்பிடாம ரொம்ப வீக்காக இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திருவிக்கானா வீக்கா அப்படின்றது இங்கே டிஃபன் ஸ்டீஃபன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், முத்தமிழ் காவலர் கியா பெ விஸ்வநாதன் விருது. கியா பெ விஸ்வநாதன் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முனைவர் ஆர் கருணாநிதி. எப்படின்னு பாருங்கள், விஸ்வநாதன் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நிதி கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசம். அதாவது அமௌண்ட்டு எது ஏதாவது ஒன்று வேலையாகணும்னா அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப விசுவாசமாக வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி. எப்படின்னா வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வராங்க, அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப விசுவாசமாக வேலை செய்வார். சும்மா செஞ்சுட்டு போனால் யார் செஞ்சுட்டு போவா, அந்த மாதிரி நிதி கொடுத்தா தான் விசுவாசமாக இருப்பாங்க. ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பெரியார் விருது வீரபாண்டியன். எப்படி பாருங்க, சுப வீரபாண்டியன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பெரியார் விருது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்கள்ட்ட காமிக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. எப்படின்னா பாருங்கள், உன்னோட வீரத்தை யாரா பெரியவர்கிட்ட காமிச்சிட்டு இருக்க, ரொம்ப வயசானவர்கிட்ட காமிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் விருதுனா வீரபாண்டியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருது பார்த்தீங்கன்னா பி சண்முகம். எப்படின்னு பாருங்கள், அம்பேத்கர் விருது பி சண்முகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா முகத்தை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பார்த்தீங்கன்னா ஜாதி அது போல பார்த்தீங்கன்னா ஒழிச்சு அந்த அதுக்காக பாடுபட்டவர், ஜாதி ஒழிப்புக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடுபட்டவர். அம்ப அவருக்கு ஜாதியே பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இவன் இந்த ஜாதி பெரிய ஆள், இந்த ஜாதி சின்ன ஆள் அப்படின்ற இதே இருக்காது. அதான் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர்னாவே பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்து அவர் யாருக்கும் முன்னுரிமை கொடுக்க மாட்டார். அப்படின்னா அம்பேத்கர்னா சண்முகம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான தமிழ்நாடு அரசு விருதுகள் பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களுக்கான லிஸ்ட்டு. ஓகே, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.